நபி ஆதம் அலிகு சுலாத்து வசலாம் அவர்களுக்கு ஊதினால் அந்த ரூஹ் தலையில் முதலே செலுத்தப்பட்டது அல்லாஹ் அகிபர் ஆதம எப்படி படைக்கிறாள் பாருங்கள் அப்படி உருவம் அமைக்கப்பட்டதற்கு பிறகு தன்னுடைய கரத்தால் அல்லாஹ் அந்த உருவத்தை வடிவமைக்கிறான் மனிதர்களை படைத்தவன் தன்னுடைய கரத்தால் உருவங்களை வடிவமைத்தான் மனிதர்களை படைத்து தலையில் ரூஹை செலுத்தினான் அது உடலெல்லாம் பரவியது ரூஹ வந்த உடன் ஆதம் அலைகி சொலாத்து வசலாம் தும்பினார் தும்பிய உடன் என்று கூறினார் மனிதன் இந்த பூமியில் பிறந்தவுடன் சொன்ன முதல் வார்த்தை என்ன அல்ஹம்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் பதில் கூறினான் ரப்பு உனக்கு அருள் செய்யட்டும் என்று ஆத மலை இஸ்லாம் உலகத்திலே மனிதர்கள் படைக்கப்பட்ட பொழுது பயன்படுத்திய வார்த்தை என்ன அஹமது அல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை என்ன அந்த ரப்புடைய ரஹமத் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று அதனால் தான் மனிதர்கள் அல்லாஹருடைய அருளோடு இந்த உலகம் முடியும் வரை வாழ்வார்